அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்னைக்கு மாங்கல்ய வரம் அருளும் ஒரு திருத்தலத்தை பற்றியும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு உகந்த தலத்தை பற்றியும் இத்தலத்தின் வரலாற்று கதையை படித்தவர்கள் குடும்பத்தில் அகால மரணமே நிகழாது என்பதை பற்றியும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திலீப சக்கரவர்த்தி காட்டுக்கு வேட்டைக்கு வந்தபோது பெண் மானுடன் சுற்றி கொண்டிருந்த ஒரு ஆண் மான் மீது அம்பெய்தார். ஆனால் அது ஒரு முனிவராக மாறியது. அந்த முனிவர் கடும் அவதைப்பட்டு இறந்தார். இதை கண்ட பெண் மான் ரிஷி பத்தினி, ரிஷியின் மனைவி வடிவெடுத்தது. அந்த பெண் அவர் மீது விழுந்து அழுதாள். நிலைமை விபரீதமாகி விட்டதைக் கண்ட ராஜா அவள் அருகே ஓடி வந்தார். அம்மா, மான் என்று நினைத்தே அம்பெய்தேன், இப்படி ஆகிவிட்டதே. அந்தணரை கொன்றதன் மூலம் கடுமையான பிரம்ம ஹத்தி தோஷத்திற்கு ஆளாகி தவிக்கிறேனே என்று கண்ணீர் வடித்தார். அது கேட்ட ரிஷி பத்தினி, மன்னா, இது தாங்கள் அறியாமல் செய்த தவறு. இது மன்னிப்பிற்கு உரியதே. இருப்பினும் என் கணவரின்றி என்னால் வாழ இயலாது. என்னையும் கொன்றுவிடுங்கள் என்று அழுதாள். மன்னரின் மனம் இன்னும் வேதனைப்பட்டது. ஒரு பெண்ணை, அதிலும் அந்தன பெண்ணை கொன்று மேலும் பாவத்தை வரவழைத்துக் கொள்வதா? ஐயையோ, என்ன செய்வேன்? என் குலகுருவே வசிஷ்ட மகரிஷியே, தாங்கள் இப்போதே இங்கு எழுந்தருள வேண்டும். இந்த குழப்பமான சூழ்நிலைக்கு முற்றுப்புள்ளி வையுங்கள் என்று வேண்டினார். வசிஷ்டர் அங்கு தோன்றினார். அந்த பெண் அவரது பாதங்களில் விழுந்தார். என்ன நடந்ததென்பதை அறியாத வசிஷ்டர் தீர்க்க சுமங்கலி பவ என அவளை வாழ்த்தினார். மாமுனிவரே, இதோ இங்கே இறந்து கிடப்பவர் என் கணவர். அவர் இறந்த பிறகு அபாக்கியவதியாக நிற்கிறேன். தாங்களோ நான் சுமங்கலியாக வாழ்வேன் என்று சொல்கிறீர்கள். இதெப்படி சாத்தியம் என்று வருத்தமாக கேட்டாள். வசிஷ்டருக்கு இப்போதுதான் நிலைமை புரிந்தது. தன் மாணவனையும் காப்பாற்ற வேண்டும், இந்த பெண்ணுக்கும் தன் வாக்குப்படி சுமங்கலியாய் வாழும் பாக்கியம் தர வேண்டும். என்ன செய்யலாம் என்று யோசித்தார். பெண்ணே, காவிரி கரையில் வில்வ மரக்காட்டில் ஒரு சிவலிங்கம் இருக்கிறது. அருகில் அம்பாள் சிலையும் இருக்கும். அங்கே நீ செல். உன் கணவனின் உடலை ஒரு பல்லக்கில் ஏற்றிக்கொள். அதை இந்த மன்னனின் சேவர்கள் சுமந்து வருவார்கள். அந்த கோயிலில் உள்ள ஜல்லிகை தீர்த்தத்தில் நீராடி 3 கை தண்ணீர் எடுத்து உன் கணவனின் உடலில் தெளி, அவர் உயிர்ப்பித்து எழுவார். அந்த கோயிலில் ஜல்லிகை என்ற அசுரகுல பெண்மணி இதேபோல் உயிர் போன தன் கணவனை எழுப்பினார். அசுரனுக்கே அருளிய அந்த இறைவன் உனக்கு நிச்சயம் உதவுவான், கிளம்பு என்றார். அந்த பெண் மகிழ்ந்தாள். ரிஷி பத்தினி அங்கிருந்த தீர்த்தத்தில் நீராடி 3 கை தண்ணீர் எடுத்து தன் கணவரின் உடல் மீது தெளித்தாள். தூங்கி எழுந்தவர் போல் எழுந்தார் முனிவர். அப்போது அம்பாளும் சிவனும் அவர்கள் முன் தோன்றினர். அம்பாளிடம் ரிஷி பத்தினி, அன்னையே, என்னைப் போலும் ஜல்லிகை போலவும் தன் கணவரின் உடல் நலம் நாடி இங்கு வரும் பக்தைகளுக்கு தீர்க்க சுமங்கலியாய் இருக்கும் வரத்தை தந்தருள வேண்டும் என்று வேண்டினாள். அம்பாளும் அப்படியே செய்வதாக வாக்களித்தாள். ரிஷி பத்தினியும் முனிவரும் மீண்டும் திலீபனை சந்தித்தனர். தாங்கள் சிவ பார்வதி தரிசனம் கண்ட இடத்தில் கோயில் கட்டும்படி கூறினர். மன்னனும் அவ்வாறே செய்தான். அதுவே திருத்துறைப்பூண்டி மருந்தீஸ்வரர் கோயிலாகும். திருவாரூரிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இவ்வூர் உள்ளது. இந்த கதையை படித்தவர்களின் குடும்பத்தில் அகால மரணம் நிகழாது என்பது ஐதீகம். தம்பதி சமேதராய் இந்த கோயிலுக்கு ஒரு முறை சென்று வாருங்கள். தீர்க்க சுமங்கலியாய் இருக்கும் பாக்கியம் பெறுங்கள். இக்கதை நடைபெற்ற திருத்தலம் திருவாரூர் மாவட்டத்திலுள்ள திருத்துறைப்பூண்டியில் பெரிய நாயகி உடனாய பிறவி மருந்தீஸ்வரர் திருக்கோயில் ஆகும். இந்த ஆலயம் மாங்கல்ய வரம் அருளும் திருத்தலங்களில் முக்கியமானதாக திகழ்கிறது. இத்தலம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வழிபட உகந்த தலமாகும். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு மருத்துவ சக்திகள் உண்டு. இந்த நட்சத்திரத்திற்குரிய தேவதைகளும் மருத்துவ தேவதைகளும் தினமும் இத்தல இறைவனை வழிபடுவதாக ஐதீகம். இப்போ இந்த பதிவிலிருந்து திருத்துறைப்பூண்டியில் உள்ள பெரியநாயகி உடனாய பிறவி மருந்தீஸ்வரரின் கோயிலின் சிறப்புகளை பற்றி நாம் தெல்ல தெளிவாக தெரிந்து கொண்டோம். நீங்களும் உங்களது வேண்டுதலுக்கு ஏற்ப இந்த கோயிலுக்கு சென்று பெரிய நாயகியையும் மருந்தீஸ்வரரையும் தரிசித்தால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.